வணக்கம். குரங்கணி அருள்மிகு முத்துமாலையம்மன் திருக்கோவில் ஆனி பெருங்கொடை விழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று கொடை விழா ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. மதிய கொடைக்கு போயிருந்தேன். கரெக்டாக ஒரு பன்னிரெண்டரைக்கெலாம் போயிட்டேன். கூட்டம்னா கூட்டம், சரியான கூட்டம். தென்திருப்பறைக்கு கொஞ்சம் தள்ளி அங்கேருந்தே ரோடை பிளாக் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆட்கள்லாம் நடந்து வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. பைக்குகள், டூ வீலர்ஸு அனுமதி கொடுத்துருந்தாங்க. நம்மளும் உள்ளே போயிட்டு பார்க் பண்ணிக்கலான்னு பார்த்தா சுற்றி சுற்றி இடமே இல்லை. அதுக்கப்புறம் கோயிலை தாண்டி அங்கே ஊருக்குள்ளே உள்ளே தள்ளி போய் ஒரு இடத்துல பைக்கை பார்க் பண்ணிவிட்டு கோயிலுக்கு உள்ளே வந்தேன். இவ்வளோ கூட்டமாக இருக்குதே, எந்த வழியாக போய் எப்படி எப்போ சாமியை கும்பிட அப்படின்னு நினச்சிக்கிட்டு முன்னாடி நின்று சாமியை கும்பிட்டுக்கிட்டு விநாயகரை கும்பிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு அம்பாளை சுற்றி கும்பிட்டுருவோன்னு சொல்லி பிரகாரத்தை சுற்றி கும்பிட்டு வந்து முன்னாடி நின்றுக்கிட்டு இருந்தேன். ஒரு சுற்றி சுற்றி கும்பிடையுமே ஒரு மணி ஆயிட்டு. எப்போவும் வழக்கமாக ஒரு மணிக்கு பூசை நடக்கும். இன்றைக்கும் பூசை சிறப்பாக நடந்தது. பூசை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் நடந்திருக்கும். ஆமாம், பூசை முதல்ல முத்துமாலையம்மனுக்கு நடக்கும். அடுத்து பரிவார தெய்வங்கள் ஒவ்வொரு சாமிக்காக நடக்கும். பூசை நடக்கும்போது தெரிஞ்சவங்க ஒருத்தங்க வந்தாங்க, அப்படியே கூப்பிட்டு போயிட்டாங்க. சுவாமி தரிசனம், அம்பாள் தரிசனம் சிறப்பாக அமைஞ்சது. எல்லா சாமியையும் கும்பிட்டாச்சு. நான் வந்து அம்பாளை தவிர மற்ற எல்லா சாமியையும் தான் இன்றைக்கி கும்பிட்டுட்டு வர முடியுமோன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன் மனசுக்குள்ளே. அம்பாள் நீ ஏன் அப்படி நினைக்க, வா என்னையும் வந்து கும்பிட்டுட்டு போன்னு சொல்லி அம்பாள் தரிசனமும் சிறப்பாக கிடச்சிது. இன்றைக்கு அம்பாள் தங்க திருமேனியில் தங்கமாக ஜொலிச்சாங்க. அற்புதமான தரிசனம், நல்ல அலங்காரம், தரிசனம் சிறப்பாக கிடச்சிது. அதுக்கப்புறம் அப்படியே வெளியே வந்தேன். அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கோவை நண்பர்கள் குழுன்னு சொல்லி அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அன்னதானத்தை வாங்கிட்டு வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு வெளியில் கடை வீதியெல்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏகப்பட்ட கடைகள், அதுக்கப்புறம் ராட்டினங்கள், குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்குன்னு சொல்லி ஏகப்பட்ட ராட்டினங்கள்லாம் போட்டிருந்தாங்க. சுற்றி சுற்றி நல்ல கூட்டம்தான். ஆமாம், ஆற்றுக்குள்ளே வரைக்கும் சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு அது இதுன்னு சொல்லி எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கடைகள், ஸ்நாக்ஸ் கடைகள் அது இதுன்னு சொல்லி, அப்புறம் இனிப்பு மிட்டாய் அது இதுன்னு செம்மையாக இருந்தது கூட்டம். அந்த கூட்டத்தில் நாமளும் சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு வந்தாச்சு சிறப்பாக. இனி ராத்திரி கொடை விழாவுக்கு போகணும். ராத்திரி பெருமாள் சுவாமி சப்பரத்தில் எழுந்தருள்வாங்க. அந்த காட்சிகளெல்லாம் போய் தரிசனம் பண்ணுறதுக்கு போகணும். கண்டிப்பாக போவேன்னு நினைக்கிறேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் இரவு கொடை விழாவையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். குரங்கணி முத்துமாலையம்மன்னாலே ரொம்ப பிரசித்தி பெற்ற திருக்கோயில். பொதுவாக கோவில் கொடை விழான்னு சொன்னால் அந்த ஊருக்காரங்க தான் இருப்பாங்க. ஆனால் குரங்கணி அப்படி கிடையாது. எங்கெங்கெல்லாமோ இருந்து ஆட்கள் வருவாங்க. கிடா வெட்டி சாமி கும்பிட்டுட்டு போவாங்க. அவ்வளோ கூட்டமாக இருக்கும். திருவிழா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆமாம், கூட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
அதே போல் குரங்கணி முத்துமாலை அம்மனுக்கு நிறைய வேண்டுதல்கள் உண்டு. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா மாவிளக்கு, அதுக்கப்புறம் கை கால் வாங்கி போடுறதுன்னு சொல்லி அது ரொம்ப பிரசித்தி பெற்றது. பக்தர்கள் ஆங்காங்கே அமர்ந்து மண்டபத்தில் அவங்களுக்கு எங்கெங்கே இடம் கிடைக்குதோ சாமியை நினச்சி மாவிளக்கு போட்டு ஏற்றி வச்சுருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த கை கால் வாங்கி போடுறதுன்னு சொல்லி அதில் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கை கால் முகம்னு சொல்லி எல்லாமே மரக்கட்டையில் ரெடிமேடாக கிடைக்கும். அதை வாங்கி நம்ம உடல் முழுக்க எப்படி நம்ம சூடகம்லாம் உடம்பு தடவி கொளுத்தி வைக்கிறோமோ அது போலவே இங்கே வந்து அந்த கை கால்களை வாங்கி நம்ம உடல் முழுக்க தடவிட்டு கோவிலில் குறிப்பிட்ட பகுதியில் தூக்கி போட்டுறணும். நம்மளுடைய உடல் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையும் அந்த அம்பாள் நீக்கி தருவாள் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அந்த வேண்டுதலை செலுத்துவாங்க. அதே போல் மாவிளக்கு பெட்டி எடுத்து வருதல், இந்த வேண்டுதல் ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த மாதிரி நிறைய வேண்டுதல்களை அம்பாளுக்கு பக்தர்கள் சிறப்பான முறையில் செய்வாங்க. இன்றைய நாள் நிகழ்ச்சி விவரங்கள்னு பார்த்தீங்கன்னா மாலை நாதஸ்வர கச்சேரி, அதுக்கப்புறம் முத்துமாலையம்மன் சிறப்புகள்னு சொல்லி சொற்பொழிவு, அதுக்கப்புறம் பட்டிமன்றம், இரவு பார்த்திங்கன்னா பாட்டு கச்சேரி, அதுக்கப்புறம் ராத்திரி ஒரு ஒரு மணிக்கெல்லாம் இரவு சிறப்பு அலங்கார தீபாராதனை, அதனைத் தொடர்ந்து சுவாமி சப்பரத்தில் எழுந்தருளுதல் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த காட்சிகளை எல்லாம் இரவு கொடை விழாவுக்கு போயிட்டு வந்ததும் இரவு கொடை விழான்னு சொல்லி ஒரு வீடியோவில் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். மதிய கொடை விழா காட்சிகள்னு சொல்லி இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அம்பாளுடைய அருளால் வர முடியாத ஒவ்வொரு பக்தர்களுக்கும் இந்த வீடியோ போய் சென்றடையட்டும். குரங்கணி அருள்மிகு முத்துமாலையம்மன் நாராயண சுவாமி மற்றும் பரிவார தெய்வங்களின் அருளை அனைவரும் பெறுவோம். கொடை விழாவை முன்னிட்டு பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செஞ்சுருக்கிறாங்க. பொதுமக்கள் வந்து வந்து போகக்கூடிய மக்களுக்கு அன்னதானம் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. கொஞ்ச நேரம் கொடுத்தாங்க அப்படின்லாம் கிடையாது, தொடர்ச்சியாக அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் குடிநீர் வசதி, ஆங்காங்கே குடிநீர் வசதி ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. குறிப்பாக கோயில் முன்வாசலில் பார்த்திங்கன்னா சின்னத்துறை அன்கோ சார்பாக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் அருமையாக வழங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய இடத்துல குடிநீர் ஏற்பாடுலாம் செஞ்சுருக்கிறாங்க. சிறப்பு பேருந்துகள் தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து, திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து, தென்காசி மாவட்டத்திலேருந்துன்னு சொல்லி சிறப்பு பேருந்துகள்லாம் இயக்குறாங்க. ஏற்பாடுகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. காவல்துறை தரப்புலேருந்து ஏகப்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு போயிட்டும் இருக்கிறாங்க. இன்னும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரிசையில் காத்து இருக்கிறாங்க அம்பாள் தரிசனத்திற்காக. அனைவருக்கும் அம்பாள் நல்ல தரிசனம் கொடுத்து அனைவருடைய வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுக்கட்டும். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். முத்துமாலையம்மன் நல்லதே நடத்தி தருவாள். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.